365 நாளும் 365 Dress எப்படி?
அடேங்கப்பா, 365 ட்ரெஸ்ஸா?
ம். ஆ.
உனக்கு அத்தனை ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டு நான் என்ன கம்பெனி இழுத்து மூடிட்டு போகிறதா?
ஏன்? அவர் உங்க ஃப்ரெண்டு தானே? ஏன் Dress ஃப்ரீயாலாம் தரமாட்டாராமா?
உனக்கு 365 ட்ரெஸ்ஸை ஃப்ரீயாக கொடுத்தா அவன் இந்த கடையை இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான்.
ரொம்ப பண்ணாதீங்க. நான் சும்மா தான் சொன்னேன். என்ன பார்த்தா போட்ட Dress திரும்ப போடாத மாதிரியா தெரியுது? நான்லாம் 10th ஸ்டாண்டர்ட்ல போட்ட சுடிதாரே இப்பவும் வச்சிருக்கேன். ம்.
எதுக்கு அவ்வளோ பழைய ட்ரெஸ் எல்லாம் வச்சிருக்க?
ம், ம். 6 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதெல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்பதான் பத்த மாட்டேங்குது. ஆஃப்டர் பேபி போடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன்.
பாரா.
ம். இந்த காவேரிய பார்த்து நீங்க எப்படி சொல்லிட்டீங்க பாருங்க.